வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாங்காய் தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்தொட்டி போடுறதுக்கான ஒரு பிளான் தானுங்க. தார்பாய் அமைச்சு வந்து ஒரு பண்ணை குட்டை மெத்தடில் நம்ம வந்து போடுறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் பார்த்துருக்குறோம். இது முதல்ல குழி எடுத்தாச்சுங்க. குழி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தார்பாய் வந்து விரிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண்கண்டமாக இருக்குங்காட்டி, இந்த இடம் வந்து ஃபுல்லாக மண்கண்டமாக இருக்குங்காட்டி கிட்டத்தட்ட 32 அடி நீளமும் 16 அடி அகலத்தில் வந்து அமைச்சிருக்குதுங்க. 10 அடி ஆழம் எடுத்து அதில் தான் நம்ம வந்து தார்பாய் வந்து அமைக்க போகிறோம். அமைச்சாச்சு. அமைச்சதையும் வந்து பார்த்தீங்கன்னா தார்பாயும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஃபுல்லாகவே போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு நம்ம வந்து முதல்ல வந்து குழி எடுத்ததுக்கப்புறம் தார்பாய் எவ்வளோங்கிற டேப்பு பிடிச்சி கீழே ஃபுல்லாக அளந்துட்டு அதுக்கப்புறம் தான் தார்பாயே வாங்க போனோம். அது வந்து தார்பாய் நம்ம திருப்பூரில் வந்து ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருந்த கடையிலேருந்து தான் நம்ம வந்து எடுத்தோமுங்க. எடுத்தாச்சு. எடுத்துட்டு வந்துட்டா போட்டாச்சுங்களா. போட்டதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பாசம் பிடிக்கிறதுக்கு இல்லாமல் ஒரு மெத்தட் வந்து பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணோம். அந்த மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே போட்டு இந்த மாதிரி கல் பந்தல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்டே போட்டு அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிமெண்ட் கால் நம்ம வந்து நட்டிக்கிறோமுங்க சுற்றியுமே. இது ஃபுல்லாகவே ஜேசிபி போட்டு குழி எடுத்து ஸ்டே போட்டதுங்க. ஸ்டே போட்டதுக்கப்புறம் சுற்றியும் பந்தலில் எப்படி மேலே கம்பி பண்ணுறாங்களோ அதே மாதிரி கம்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேலாக வந்து கிடைக்கக்கூடிய அங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணி கிடைக்கக்கூடிய நெட்டு, க்ரீன் நெட் இருக்குங்களா, அதை வந்து மேலே வந்து போட்டு விட்டுறலாம். க்ரீன் நெட் போட்டால் வெயில் படாமல் இருந்ததுன்னா பாசம் வந்து பிடிக்கிறது இல்லை. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் நெட்டு வாங்கிட்டு வந்தது. க்ரீன் நெட்லேயே பிளாக் கலர் வந்து வாங்குச்சுங்க. பிளாக் கலர் வந்து கொஞ்சம் லைஃப் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து வாங்குச்சு. க்ரீன் நெட் வேணாலும் போடலாம், இல்லை பிளாக் போடுறதுனாலும் போடலாம். நம்ம பிளாக்கே போட்டுருச்சு. இதில் வந்து 90% இருக்கக்கூடிய நம்ம அந்த க்ரீன் நெட் வந்து வாங்கிட்டு பிளாக் கலர் நெட்டை வந்து மேலே வந்து விரிச்சிட்ருக்காங்க. இது பந்தல் அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே லோக்கலில் வந்து பந்தல் அமைச்சிட்ருக்காங்க. அந்த டீம் தான் நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. நம்மளுக்கு சேத்துமடை Murugan அப்படிங்கிறவர் தான் இது வந்து அவங்க டீம் தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் வந்து இந்த காணொலியில் வந்து கீழே வந்து கொடுக்குறேனுங்க. யாராச்சும் இது போன்ற அமைப்புகள் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு வரக்கூடிய காணொலிகளில் வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த நெட்டு வந்து எங்கே இது பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா அங்கே கம்பெனிலேயே நேரடியாக போய் வாங்கணும். அந்த ஒரு காணொலி சில காணொலிகள் எடுத்து வச்சுருக்கேங்க. அங்கேயே ஸ்டிச்சிங்கும் பண்ணி தர்றாங்க நம்ம சொல்கிற சைஸுக்கு. இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு தேவைப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா 30 அடி அகலமும் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி நீளம் வந்து நம்ம வந்து கேட்டிருந்தோம். அப்போ அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான சைஸ் வந்து இங்கேயே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே ஸ்டிச்சிங் தான். சென்டர் லைனு ஸ்டிச் பண்ணி ஒரே படுதாவாக நம்ம கொண்டு வந்து சுற்றியுமே வச்சு ரொம்ப இழுத்தும் கட்டக்கூடாதுங்க, லைட்டாக இதையும் அளந்துட்டே போயிருங்க எவ்வளோக்கு வருது அப்படிங்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரியான சைஸில் நம்ம வந்து எடுத்து ஃபுல்லாகவே அப்படியே கட்டிக்கலாம். சுற்றி வரவும் இப்போ வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ இதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து கம்பி விட்டுட்டோம் அப்படின்னா காற்றுக்கு மேலே தூக்காதுங்க, பந்தலுக்கு மேலே. அதில் தான் கிராஸ் லைன் கம்பி வந்து விட்டுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் மட்டும்தான் இங்கே கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் டு கிராஸ் வந்து இப்போ வந்து கம்பி வந்து விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும். இப்படி போடுவதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம தண்ணியில் வந்து பாசம் வந்து பிடிக்கிறது வந்து தவிர்க்கப்படும். நம்ம வந்து ஒரு வேற ஒரு காய்கறி ட்ரிப்பரு இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து எதுவுமே பாசம் பிடிக்காம இருந்தால் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இறங்கி இறங்கி க்ளீன் பண்ணுங்க, படுதாக்குள்ளே இறங்கி இறங்கி. அதற்காகவே வந்து இந்த மெத்தடு வந்து அமைச்சிருக்கிறோம். இதில் மேலே ஒரு லைன் விட்டு கட்டிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து காற்றுக்கு வந்து மேலே தூக்காது. அதற்காகத்தான் இந்த வேலையை வந்து செஞ்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே எதுவும் போயிடக்கூடாது இல்லைங்களா. மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்கோம் நம்ம காட்டில். அதனால அந்த மாடுகளை உள்ள தொட்டிக்குள்ளே எப்போ நம்ம இங்கிருந்து பார்த்துட்டே இருக்கணும். அதற்காக சுற்றியுமே இந்த மாதிரி பரப்பு பண்ணிட்டோமுங்க. சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.